நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட பொருளாளர். தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி செய்யக்கூடிய பாரத பிரதமர் மோடியின் ஆட்சியில் ஜிஎஸ்டி வரி குறைப்பானது மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் தீபாவளி காலங்களில் வாங்கும் பொருட்களின் விலை ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் முதல் இருபதனாயிரம் வரை ஒவ்வொரு பொருளிலும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பொருட்களின் விலை குறைந்துள்ளது. எனவே அனைவரும் வாங்கி பயன்பெற்று இன்புறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.